قال فبما أغويتني لأقعدن لهم صراطك المستقيم ثم لآتينهم من بين أيديهم ومن خلفهم وعن أيمانهم وعن شمائلهم ولا تجد أكثرهم شاكرين.
ஷைத்தான் அல்லாஹ்விடத்திலே பேசுகிறான் பாருங்கள். யா அல்லாஹ், قال فبما أغويتني لأقعدن لهم صراطك المستقيم. ரப்பே, என்னை நீ இந்த சொர்க்க பூமியிலிருந்து வெளியேற்றிய காரணத்தால் உன் அடியார்கள் செல்லக்கூடிய நேரான வழியிலே நான் அமர்ந்து கொள்ளுவேன். லஅக்உதன்ன, நான் அமர்ந்து கொள்ளுவேன். ثم لآتينهم من بين أيديهم ومن خلفهم وعن أيمانهم وعن شمائلهم. வலதுபுறம் இடதுபுறம் முன்னால் பின்னால் என எல்லா பகுதிகளிலும் வந்து அவனை வழிகெடுக்க முயற்சி செய்வேன். வலா தஜிது அக்ஸரஹும் ஷாக்கிரீன். நீ பெரும்பாலான மக்களை உனக்கு நன்றி உள்ளவர்களாக, உனக்கு நன்றி உள்ள அடியார்களாக பெற்றுக்கொள்ள மாட்டாய். யாரிடத்திலே பேசுகிறான்? அல்லாஹ்விடத்திலே பேசுகிறான். அல்லாஹ்வுடைய அடியார்களை பற்றி, உன் அடியார்கள் செல்லக்கூடிய பாதையில் அமர்ந்து கொள்ளுவேன், அவர்கள் வலது புறம் இடதுபுறம் முன்னால் பின்னால் என எல்லா திசைகளிலும் வந்து அவர்களை வழிகெடுப்பதற்கு முயற்சி செய்வேன். அவர்களை பெரும்பாலானோரை நீ நன்றியுள்ள அடியார்களாக பெற்றுக்கொள்ள மாட்டாய். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். யோசித்து பாருங்கள் அன்பிற்கினியவர்களே, ஷைத்தான் இட்ட சவாலில் நம்மை கொண்டு ஷைத்தான் வெற்றி பெறுகிறானா இல்லையா? ஷைத்தான் இட்ட சவாலில் நம்மை கொண்டு, நான் என்னை பரிசோதிக்கிறேன், நீங்கள் உங்களை பரிசோதித்துக் கொள்ளுங்கள். நம்மை கொண்டு ஷைத்தான் வெற்றி பெறுகிறானா இல்லையா? அவன் செய்த சவாலிலே அல்லாஹ்விடத்திலே ஜெயிக்கிறானா இல்லையா? அவன் அல்லாஹ்விடத்திலே வெற்றி அடைகிறானா இல்லையா? அல்லாஹ்வுடைய அடியார்களிடம் இருந்து, அல்லாஹ்விடமிருந்து அவனுடைய அடியார்களை பிரிப்பதில். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன்.